Bigg Boss அப்படின்னாலே அங்க ஒரு ஸ்மோக்கிங் ரூம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். அது ஒரு பிரைவேட் ஸ்பாட்டு. ஸ்மோக் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க உள்ள போய் ஸ்மோக் பண்ணுவாங்க. அதை வீடியோவெல்லாம் வெளியில காட்ட மாட்டாங்க. பட் அவங்களுடைய உரையாடல், ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பிக் பாஸ் வந்து பல இடங்கள்ல வெளியில லீக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த சீசன்ல எஃப்ஜே மற்றும் திவ்யா கணேஷ் ரெண்டு பேரும் ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள உட்காந்து பேசின விஷயம் வந்து வெளியில லீக் ஆயிருக்கு. ரெண்டு பேரும் ஒரு கேவலமான விஷயத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். திவ்யா கணேஷ் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்ல ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங்கா தெரிஞ்ச கண்டஸ்டன்ஸ். ஆன் பாயிண்ட் பேசுறாங்க. வந்த முதல் வாரமே கேப்டன் ஆயிட்டாங்க. அவங்க கிட்ட நிறைய பாசிட்டிவான பாயிண்ட்ஸ் தெரியுது. பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல அர்ச்சனா ரவிச்சந்திரன் எப்படி வைல்ட் கார்டா வந்து டைட்டில நோக்கி நகர்ந்தாங்களோ, வின் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த சீசன்ல வந்து எந்த கண்டஸ்டன்ட்டுமே தேராத ஒரு சுச்சுவேஷன்ல திவ்யா கணேஷ் வந்து வின் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் நிறைய பேரால பாராட்டப்பட்டாங்க, பேசப்பட்டாங்க. கேப்டன்சியை கையில் எடுத்த நாள்லயே கட் அண்ட் ரைட்டா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க பார்வதி டூ பாயிண்ட் ஜீரோ தான்ப்பா, பார்வதிக்கும் அவங்களுக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் இல்ல, அவங்களே யாரும் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போடுறாங்க. அதை அவங்களே மீறி எல்லாருக்கிட்டையும் கத்துறாங்க. ஸோ ஒரு ரூல்ஸை போட்டா அதை அவங்களாலேயே ஃபாலோ பண்ண முடியலன்றப்ப மத்தவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை திவ்யா கணேஷ் மீல அடுக்கடுக்காக வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்வதிக்கும் உனக்கும் வேற என்னங்க வித்தியாசம்? பார்வதியும் பிளேமிங் கேமு, அடுத்தவங்களை குறை சொல்றது, நொட்ட சொல்றது, நொல்ல சொல்றது, அதுக்கப்புறம் தேவையில்லாம ஒருத்தரை பத்தி ரெஜிஸ்டர் பண்றது, இதைத்தானே பார்வதி பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பார்வதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதுக்கு? சாந்திரா கூட எவ்வளவோ பரவாயில்ல, வந்த முதல் நாள் ரொம்ப ஹார்ஷா இருந்தாங்க, அதுக்கப்புறம் அமைதியா நடந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த Divya Ganesh twenty four பார் செவனும் பார்வதியை பட்டுமே பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்மோக்கிங் ரூம்ல போய் எஃப்ஜேவோட ஒரு கான்வர்சேஷன் நடந்தப்போ கூட பார்வதியை பத்தி ரொம்ப கேவலமா பேசி வச்சிருக்கு.
அவங்களுக்கு தெரியுது தெரியல, இந்த வீட்டுக்குன்னு ஒரு நியாய தர்மம் இருக்கு. We should follow that.
என்ன கூட தான் வெசல் வாஷிங் டீம்ல நேற்று போட்டீங்க.
ஏய், நாளைக்கு யாரோ நானும் நாளைக்கு போய் டாய்லெட் கழுவணும்ப்பா.
அவ்வளோ வெசல்.
நாலு நாளைக்கு நான் நல்லா சமைப்பேன்ப்பா.
அதுதான், அதே தான், அதே தான்.
நான் சமைக்கணும், நான் பெருக்கணும், கூட்டணும், கழுவணும், எல்லாம் நானும் தான் பண்ண போறேன். அத போய்
பார்வதி மதுரைக்கார பொண்ணு தானே, அவளுக்கு வீடு கூட்டுறதுக்கு தெரியாதா? அப்படியே கூட்டணும்னா கூட எத்தனை மணிக்கு கூட்டணுங்கிற அறிவு இல்லையா? நைட்டு பன்னெண்டு மணிக்கா தூக்கிக்கிட்டு வருவா விளக்கு மாத்த? இதே மாதிரி அவ வீட்டுல நைட்டு பன்னெண்டு மணிக்கு விளக்கு மாத்த தூக்கிக்கிட்டு வீடு கூட்ட போக முடியுமா அவளால அப்படின்னு பார்வதியை வச்சு செஞ்சு விட்டுருக்குறாங்க.
குக்கிங் டீம்ல அவங்கள போட்டிருந்தாங்கன்னா இல்லை, இவங்க டீம்லேருந்து
எல்லாம் ரொட்டீனா தான் வர முடியும். நீ உன்னை கூட்டுறதுக்கு போட்டல, கூட்டினியா நீ? எப்ப விளக்கு மாத்து மொத்தக்கிட்டு எத்தனை மணிக்கு வந்த நீ? உன் வீட்டுல அப்படிதான் கூட்டுவியா நீ? இது வீடு தானே.
இவங்களை.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீ விளக்கு மாத்து எடுத்து கூட்டுவியா? ஒரு பொம்பளை பிள்ளை தானே, மதுரை மதுரை மதுரைன்னு சொல்ற, மதுரையில பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டு விளக்கு மாத்து எடுத்து கூட்டுவியா? வீடு விளங்குமா? சும்மாவே இங்க விளங்க மாட்டேங்குது எதுவுமே.
இதுல எங்க இருந்து மதுரை வந்துச்சுன்னு தெரியல, எங்க இருந்து பன்னெண்டு மணிக்கு வீடு கூட்டக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா மதுரை மதுரை அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க? மதுரையில இருக்கிறவங்க எல்லாம் பகல்ல காலையில எந்திரிச்சு வாசல் தொளிச்சு அஹ் கோலம் போட்டு அப்படியே ஆச்சாரமா வீட்டை காலையிலேயே கூட்டி பெருக்கி வீடு கூட்டுறது அப்படிங்கிறத நம்ம எப்ப வேணாலும் கூட்டலாம். திவ்யா கணேஷ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டக்கூடாது அப்படின்னு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லயும் இல்ல. நீங்க சொல்லக்கூடிய கருத்துங்கிறது ரொம்ப ரொம்ப பிற்போக்குத்தனமானது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு விளக்கு மாத்தை எடுத்துக்கொண்டு நீ பன்னெண்டு மணிக்கு வர்ற அப்படின்னா நீ எவ்வளவு ஒரு கேவலமான ஆளுன்னு நீ பார்வதியை பார்த்து கேட்கக்கூடிய உங்களை பார்த்து ஸ்மோக்கிங் ரூம்ல இந்த எஃப்ஜேவோட உங்களுக்கு என்ன வேலைன்றதை நம்ம கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த எஃப்ஜேன்றவன் ஒரு பொறுக்கி, அவன் ஒரு பொம்பளை சோக்கு. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்தாங்கன்னா யார் நல்லா இருக்காங்களோ அவங்கள நான் சைட் அடிப்பேன் அப்படின்னு பேசினவன் அவன் கூட உங்களுக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல என்ன வேலை, யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை அப்படிங்கிற கேள்வியை நம்ம வச்சுத்தானே ஆகணும். பார்வதி மதுரைக்கான பொண்ணுங்க, பன்னெண்டு மணிக்கு விளக்கு மாத்த தூக்கிட்டு வர்றா, அவளுக்கு அறிவு இல்லை. காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன் அப்படின்னு பார்வதி பாவாடா தாவணியை போட்டுக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில வந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு பார்க்க சைக்குமா? கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா உங்களால? அப்ப பார்வதி அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வீடு ஒரு விஷயத்த கூட்டுறோம், சுத்தம் பண்ணணும், அதுக்கு நேரங்காலம்லாம் தேவையில்ல. யாரு வேணாலும் எப்ப வேணுமானாலும் தங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்தலாம். நீ மிட் நைட்ல பன்னெண்டு மணிக்கு கூட்டுறா அப்படிங்கிறது அவளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அது எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவ வீடு கூட்ட வந்திருக்கா. அது it's her personal choice. அது அவளுடைய வீடா இருக்கு அப்படின்னா அவங்க அம்மா திட்டுவாங்க, காலைல சீக்கிரம் எந்திரிச்சு கோலம் போடு அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். பிக் பாஸ் வீடுன்றப்ப அனைத்து தரப்பட்ட மக்களும் அங்க ஒன்னா இருக்கிறாங்க. பல ரிலீஜியன், பல கேஸ்ட், பல சிந்தனை கொண்டவர்கள், பல ஐடியாலஜி வேறுபட்ட நபர்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த வீட்டை எப்ப கிளீன் பண்ணா உனக்கு என்ன? வீடு கிளீன் ஆகுதா இல்லையாங்கிறது தான் மேட்டரே தவிர வீட்டை எப்ப கிளீன் பண்ணுவாங்கங்கிறது மேட்டர் இல்ல. ஒரு பொம்பளை புள்ள தானே விளக்கு மாத்தை எடுத்துக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு வீடு கூட்ட வரியே, அந்த வீடு விளங்குமா? மதுரை மதுரைன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றியே, நீ இப்படி செய்யலாமா என்று பார்வதி மேல திவ்யா கணேச அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த திவ்யா கணேச பார்த்து நம்ம கேட்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, யோக்கியனுக்கு இருட்டுல நம்ம வேலை. ஒரு பெண்ணுன்றவ பன்னெண்டு மணிக்கு விளக்கு மாத்த எடுத்துட்டு வீடு கூட்டக்கூடாது, அப்படி வீடு கூட்டினா அந்த வீடு விளங்காம போயிடும். சரி, ஒரு பெண்ணுன்றவ எஃப்ஜேன்ற பொறுக்கியோட ஸ்மோக்கிங் ரூம்ல நின்று ஒரு கான்வர்சேஷனை வச்சுக்கலாமா? அதை ஒரு பொண்ணு செய்யலாமா? சரி, இது ஒண்ணு. அடுத்தது, ஒரு பெண்ணுன்றவ எந்த அளவுக்கு பிற்போக்கா சிந்திக்க கூடாதுன்றதுக்கு இந்த திவ்யா கணேசன்றவங்க ஒரு சிறந்த உதாரணம். இன்னைக்கெல்லாம் கிராமங்கள்ல கூட மாசம் அந்த மூணு நாள் பிரச்சனையா ஒரு பெண் குழந்தைய போய் தனியா படுக்க வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தது அந்த காலகட்டத்துல. இப்பெல்லாம் சேர்ந்து படுத்துக்கமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப முற்போக்கா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் அந்த மூணு நாள் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறப்ப கூட கோயிலுக்கு போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சமுதாயம் அப்படிங்கிறது முற்போக்கா சிந்திக்க தொடங்கி விட்டது, செயல்பட தொடங்கி விட்டது. இன்னைக்கெல்லாம் Gen Z kids, two K கிட்ஸ்ன்னு அவங்களுக்கு விருப்பப்பட்டதை ரொம்ப சுதந்திரமா செய்யறாங்க. இந்த காலகட்டத்துல வந்துகிட்டு விளக்கு மாத்த எடுத்து பன்னெண்டு மணிக்கு வீடு கூட்டினா அது வந்து அந்த வீடு விளங்காது அப்படின்னு ஒரு பிற்போக்குத்தனமாக சிந்திக்கக்கூடிய இந்த திவ்யா கணேசன்றவங்க எப்படி டைட்டில் வின்னராக இருக்க முடியும், எப்படி ஒரு பெட்டர் கண்டஸ்டன்டாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் அல்லாமல் திவ்யா கணேசன் இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கியோட ஸ்மோக்கிங் ரூம்ல உட்காந்து பேசிட்டாங்கன்றதுக்காக அவங்களும் ஸ்மோக் பண்ணாங்க அப்படின்னு நான் அவங்க மேல வீண் பழி போட விரும்பல. ஆனா பனைமரத்துக்கு கீழே நின்னு பாலே குடிச்சாலும் நீ கல்லு தான் குடிச்ச அப்படின்னு தான் இந்த ஊர் உலகம் சொல்லும். அப்ப அந்த எஃப்ஜேன்றவனை நான் மச்சானா வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரி எஃப்ஜேவோட பழகலாம் அப்படின்னு போயிட்டு அந்த பொறுக்கி தம் அடிச்சிட்டு இருந்திருப்பான், இவங்க கூட நின்று பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க ஸ்மோக் பண்ற இமேஜஸோ வீடியோஸோ இல்லாம அவங்க அப்படி ஒரு விஷயத்த செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல வீண் பழி போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பு. திவ்யா கணேஷ் ரொம்ப ப்ரொக்ரெசிவான ஒரு திங்கரா இருப்பாங்க. ஸோ வேற லெவல்ல இந்த கேம்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில நான் பார்வதிக்கு எந்த விதத்திலையும் சளைத்தவள் அல்ல, நானும் பார்வதியும் ஒன்றுதான் அப்படின்னு Bigg Boss season nine Tamil ஆடியன்ஸை மிகப்பெரிய அளவுல ஏமாற்றி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு நிதர்சனமான உண்மை. சரி, இந்த திவ்யா கணேசனுடைய பிற்போக்குத்தனமான சிந்தனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, இந்த எஃப்ஜேவை மச்சான் அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேன்னு சொன்ன உங்களுடைய கருத்துக்களை, எஃப்ஜேவோடு ஸ்மோக்கிங் ரூமில் இருந்து அவங்க பண்ண உரையாடல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.